நாங்கள் என்ன பேச போகிறோம் என்று எதிர்மனையில் நின்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற திராவிட கட்சியின் திருவாளர்கள் உண்மை சங்கிகள் உங்கள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும் நடைபெற இருக்கின்ற தேர்தல் எப்பேற்பட்ட தேர்தலாக மாறிடுச்சுன்னா யார் யார் ஐயா ஸ்டாலின் சொல்றாரு யார் ஆட்சிக்கு ஆட்சிக்கு விட வரக்கூடாது என்பதற்கான தேர்தல் இந்த தேர்தல் அப்படிங்கிறார் என்னமோ பத்தாண்டு காலம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏதோ பரதேசம் போனது மாதிரியும் தான் அவர் என்னமோ நாட்டுக்குள்ள வந்தது மாதிரியும் பாசிச பாஜக நேத்து நைட்டு ஆட்சிக்கு வந்த மாதிரியும் நாளைக்கு தேர்தல் நடக்க போற மாதிரியும் பாசிசத்தை நாங்கள் ஒழிப்போம் தமிழ் மொழியினுடைய மீட்சியை நாங்கள் உருவாக்குவோம் தமிழ் மொழியை நாங்கள் அதிகாரத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு நின்லிருந்து பேசிட்டு இருக்கிறார் இன்னைக்கு காலையில பேசுகிறார் அவர்கள் இவர்கள் ஒருவேளை மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு பாஜக ஆட்சிக்கு வந்து முப்பத்தொன்பது பாராளுமன்றத்தை முப்பத்தி ஒன்றாக குறைத்து விடுவார்கள் அதுக்கு மசோதா கொண்டு வரும்போது அங்கே பானிபுரி தினா பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கான மசோதா வரைவு கொண்டு வரும்பொழுது உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் எடுத்து சண்டை போட்டாங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல முடியுமா அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு கொண்டு வந்துருவாங்க கொண்டு வந்துடுவாங்கன்னா எப்படி கொண்டு வரும் பொழுது அதற்கான வரைவு போடும் பொழுது வேடிக்கை பார்த்தேன் புதுசா என்பது அது வரி அல்ல எங்களுடைய வழி வரியாக நாங்கள் பாக்குறோம் இதை தாங்க பத்து வருஷமா நாங்க சொன்னோம் ஜிஎஸ்டி போட்டதுலேருந்து நாங்கள் எதிர்த்தோமே அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொன்னாரு ஜிஎஸ்டி வரி என்பது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு உருட்டுனீங்க பதினெட்டு விழுக்காட்டு வரி கொண்டு வந்தது யாரு சிதம்பரம் ஜிஎஸ்டிக்கு வரைவு கொடுத்தது பா சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியாரு அதை அவர்கிட்ட சொல்லுவாரா பா அவருடைய பையன் கார்த்திக் சிதம்பர்ட இல்ல அவங்களுடைய மனைவி கிட்ட இல்ல ஐயா ராகுல் காந்தி கிட்ட சோனியா காந்தி கிட்ட யாருக்கிட்டையாவது ஒருத்தட்ட ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரா அங்கெல்லாம் பேச மாட்டாரு இங்க வந்தா நம்மளை வந்து ஏமாத்துரு நீட்டு பரிச்சையை கொண்டது இவங்க தான் நீட்டு சிக்கலை உருவாக்கியது காங்கிரஸ் தான் சிஐஏ சட்டம் என்பிஆர் சட்டம் என்ஆர்சி சட்டம் என்ஐஏ எல்லா தீவுகர திட்டங்களையும் கொண்டு வந்தது இவங்கதான் நாசகர திட்டங்களை ஆனா இன்னைக்கு நாடகம் போடுறாங்க இந்தியா கூட்டணியை வெல்ல வைங்க இந்தியாவை காப்பாற்றணும் இந்தியாவை காப்பாற்றுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் ஐயா அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் இந்தியாவை காப்பாற்றுவதற்கு முன்பாக ஐயா மு ஸ்டாலின் உங்கள் சொந்த கட்சி அமைச்சர் செந்தில் பாலாஜி எங்கள் அண்ணன் புலல் சிறையில் இருக்கார்ல அவரை கொஞ்சம் காப்பாற்றி கூட்டிகிட்டு வாங்க பாவம் ஆறு மாசமாக உங்களை நம்பி பத்து பத்து ரூபா பாட்டிலுக்கு கூட வச்சா தண்டத்துக்கு அந்த அனுபவிச்சுட்டு இருக்கிற சிறையில் உட்கார்ந்து கம்பி அண்ணிட்டு இருக்கிறேன் அந்த மீட்க முடியுமா சரி அந்த மீட்க வேண்டாம் விடுங்க இவ்வளவு பேசுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறைந்தபட்சம் காவிரி எங்களுக்கான நதிநீர் உரிமையை உன்னால் பெற்று கொடுக்க முடியுமா நூற்றி பத்து டிஎம்சி தண்ணி மேகதாத்து குறுக்கே அணை கட்டுவதை தடுத்து நிறுத்துவது ஏதாவது ஒன்று ஏய் நீ வெக்கமான ரோசம் சூடு சொல்றா என்னைக்கே தூக்குல தொங்கி இருக்கணும் ஐயா ஸ்டாலின் கர்நாடகாரன் உனக்கு பாட கட்டி ஏத்தனா செருப்புல அடிச்சா விளக்கமாத்தில் அடிச்சா அவங்கள்ட்ட போய் ஏறி ஏறி கேட்க மாட்டாங்க நம்ம மீது வழக்கு போடுங்க அவதூறு பேசிட்டாங்க அவதூறா பேசிட்டாங்க முதலமைச்சரை கொச்சையா பேசிட்டாங்க என்ன முதலமைச்சர் விக்க மாட்டிருக்கிற நாய் தானே விக்க மாட்டிருக்கிற நாய் தானே நீ ஏன் நான் சொல்லப்பா எங்களுக்கு நீ ஏவப்படுகின்ற நாயின்னு அண்ணன் தான் சொல்லியிருக்காரு திமுக கூட்டத்தில் முதலமைச்சர்னா யார் எனக்கான முதல் வேலையாளு நான் எங்கள் வீட்டு வேலையாளும் நாயின் கூட சொல்லுவேன் அது ஏன் ஏமிருப்போம்

இருக்க குரல் அப்படித்தானே இருக்கு உங்க குரல் ஸ்டாலின் குரல் ஆகாத வகையில் சொல்ல விரும்புறா கலைஞர் கருணாநிதியுடைய மகன் எல்லா இடத்துலையும் கலைஞருடைய மகன்கிறீங்களே உங்க ஐயா கலைஞர் கருணாநிதி எழுதுனார்ல பராசக்தி படத்துக்கு கதைவசம் அந்த கதைவசனத்தை உங்களால் சொல்ல முடியுமா அதை பார்த்து படிக்க முடியுமா ஐயா சிவாஜி பேசியிருப்பார்ல நாலு நிமிஷத்துக்கு லென்த்தியான டயலாக் பார்த்து படிங்க ஐயா நான் எழுதி தரேன் பார்த்து படிங்க உண்மையிலுமே ஐயா கலைஞர் கருணாநிதி உயிரோட இருந்தால் அந்த பராசக்தி டைலாக் அவருக்கே எழுதியிருக்கலாம் அப்படிப்பட்ட எல்லா நாசகத்திட்டே குழந்தை தான் இப்ப திமுக நம்ம ஓட்டு கேட்க போறோம்னு வைங்களேன் உண்மையிலுமே நாலாம் போனால் அப்படி தான் கேட்பேன் வாழ விட்டார்களா இந்த தமிழர்களை இந்த தமிழர்களை எவ்வளவு தொந்தரவு செய்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த இந்த கருவாட்டுக்காரர் கருணாநிதி சாராய கடையை தொடர்ந்து வைத்து என் மக்களை குடிக்க வைத்து நாசகர குடிகற்க குடிகார மக்களாக மாற்றியிருக்கிறாரே இந்த இந்த கருணாநிதிக்கு அவர் பெற்ற ஸ்டாலினுக்கா உங்கள் ஓட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே எங்கள் வீடவர்கள் கொஞ்சம் விளையாடியாத கச்சத்தீவை தூக்கி தாரை வார்த்து கொடுத்து விட்டு எங்கள் வீடவர்கள் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த இந்த கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஐயா ஸ்டாலினுக்கான வாக்கு செலுத்தப் போகிறீர்கள் அந்த வீணவர்கள் பேராசை விட

சொல்லிட்டோம் பாரதிய ஜனதா கட்சியை நம்பாதீங்கன்னு சொல்றோம் கேட்க மாட்டேங்கிறீங்க திமுகவ நம்பாதீங்கன்னு சொல்றோம் கேட்க மாட்டேங்கிறீங்க பிஜேபி இல்லைன்னா காங்கிரஸ் மோடி இல்லேன்னா பப்பு ராகுல் காந்தி ராகுல் காந்தி வந்தார் என்ன பேசினர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் என்ன பேசினாரு எனக்கு தோசை பிடிக்கும் இங்க இருக்கிற தமிழர்களுக்கு தோசை பிடிக்கும் வாங்க தோசை வச்சுட்டு தும்போம் அவன் வடை சுடுறான் அவன் தோசை சுடுறான் ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அவன் காவி கட்டிய காங்கிரஸ் இவன் கதர் உடுத்திய பாஜக ரெண்டு பேரும் ஒண்ணுதான் வெளியுறவு கொள்கையில மாற்றம் இருக்குது இல்ல இங்க இருக்கிற பொருளாதார கொள்கையில இல்ல இங்க இருக்கிற கல்வி கொள்கையில மருத்துவ கொள்கையில எந்த கொள்கையாவது ஒண்ணு இல்ல இவர்களுக்கும் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் மாற்றம் இருக்குதா காங்கிரஸ் இன்னைக்கு ஐயா சொல்றாரு யாரு ராகுல் காந்தி நாங்க வந்துட்டா ஐநூறு ரூபா கேஸ் கொண்டு வந்துருவோம் நாங்க வந்துட்டா பெட்ரோல் விலையை குறைச்சிருவோம் நாங்க வந்துட்டா டீசல் விலையை குறைச்சிருவோம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த காங்கிரஸ் ஒரு கட்சிங்க இந்த மண்ணு மோட்டம் மன்மோகன் சிங்னு ஒருத்தர் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாப்புல அப்ப பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துச்சு கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்தப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு எண்ணெய் நிறுவனங்கள் உயர்த்துக்கிறாங்க நாங்கள் என்னங்க பண்ண முடியும் அவங்க ஏத்துறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இதே ராகுல் காந்தி சார்ந்த காங்கிரஸை சார்ந்த மன்மோகன் சிங் சொன்னார் இன்னைக்கு எப்படி தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறீங்க சரி தேர்தல் அறிக்கையில் ராகுல் காந்தி கொடுக்குறாரு அவர் எங்கேருந்து காசு கொடுப்பாரு இந்தியாவினுடைய கடன் ஒரு நூற்றி லட்சம் கோடி நூற்றம்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிறோம் நூற்றி லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கான் இப்போ மேற்கொண்டு மானியம் ஐநூறுரூவா எப்படி கொடுப்பாங்க இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு நாங்கள் கேஸுக்கு ஐநூறுரூவா நாங்கள் கொடுத்துருவோம் நூறுரூவா கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் அறிக்கையில் இதே திமுக கொடுத்துருக்குது அந்த நூறுரூவாயே கொடுக்க வக்கற்ற இந்த முகா ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்படி நீங்கள் ஐநூறுரூவா கொடுப்பீங்க எப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீங்க அப்போ இவர்கள் போடுவது கபட நாடகம்னு தெரியுது இன்னொரு இன்னொரு அண்ணா அங்கே இருக்க தெரியாது கோயம்புத்தூரில் நான் எந்த லஞ்சத்தையும் கொடுக்க மாட்டேன் ஊழல் கொடுக்க மாட்டேன் காசு கொடுக்க மாட்டேன் ஓட்டுக்கு அப்படின்னு நாலு கோடி நைன் ஆர் நாங்க பிடிங்கிட்டாங்க இன்றைக்கி அண்ணாமலை இன்னைக்கு ஆ ராசா அங்கே ஊட்டியில் ஆ ராசா அவருடைய ஆட்களை வச்சு ஒரு நாலு லட்சம் ரூபாய் எட்டு லட்சரூவா பணம் சிக்கி இருக்கிறான் அண்ணா ஆ ராசாவை தகுதி நீக்கம் பண்ணனும் எல்லாரும் வாக்குக்கு காசு கொடுக்குறான் இந்த தேர்தல் ஆணையம் விதிக்குதுல்ல இன்றைக்கி ஆறு மணிக்கு மேல ஒரு பதிவு போட்டா ரெண்டு ஆண்டுகள் சரியான் ஐயா பயமா இருக்குங்க ஐயா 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 பயமா இருக்கும் பயமா பயங்கர காசு குடுக்குறான் தேர்வுல போய் அவன புடிச்சு உள்ள போட்டு சிறைப்படுத்த பக்குல்ல இதுல எப்படி தெரியும்ல இப்ப ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஐயா ஐயா ரெண்டு நிமிஷம் தயாநிதி மாறன் இருக்கார்ல அண்ணன் மாறன் அவர் நிக்கிறாருன்னா அவர் நேரடியா போய் காசு கொடுத்தா தான் அவங்க வழக்கை எடுத்துக்குவாங்களாம் இப்போ அவர் பிஏ கிட்ட கொடுத்தோ சொந்தக்காரன்ட்ட கொடுத்தோ டிரைவர்கிட்ட கொடுத்தோ காசு கொடுத்தா அதை காணொலியே எடுத்து கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் ஒத்துக்காதான் இது என்னடா நாடகமாக இருக்கு காசு கொடுக்குறவன் அவன் போய் பத்து லட்சம் வாக்காளையும் தந்திச்சு கொடுக்க முடியுமா ஒவ்வொரு வேட்பாளரும் போய் தந்திச்சு கொடுப்பானா அவனுக்கு தெரிஞ்ச ஒன்றிய செயலாளர் அங்கே இருக்கிற கவுன்சிலர் அங்கே இருக்கிற வார்டு மெம்பர் கிளை செயலாளர் அவன்கிட்ட கொடுத்து தான் காசு கொடுப்பான் இது எல்லாருக்கும் தெரியும் அவங்கள பிடிக்க வக்கில் எங்கள்கிட்ட வந்து பதிவு போட்டால் கைது பண்ணிடுவோம் நீ போடு கைது பண்ணு என்ன போ சிறைதானே இவன் பண்ணுறான் இங்கே பேர் ஜனநாயகத்தை உண்மையிலுமே காப்பாற்றுறது நாங்கள் தான் தேர்தல் பத்திர முறைகேடு

நீங்க பாலாற்றின் குறிக்க அணை கட்டுற பிரச்சனை உங்களால தீர்த்து வைக்க முடியுமா கூடங்களம் அணுளை கழிவுகள் அந்த கழிவுகளை கொண்டு வந்து என் கடல்ல கொட்டி அதுக்கு வந்த பதில் இருக்குதா எங்க ஸ்டெர்லைட் ஆளை இனமே கொண்டு வர மாட்டேன் சொல்ல முடியுமா உன்னால கெயில் எரிவாயு குழாய்களை இனமே தமிழ்நாட்டுல பதிக்க மாட்டோம் அண்ணாமலையால சொல்ல முடியுமா மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கறதே உடனே தடுத்து நிறுத்துவாங்க அண்ணாமலையால சொல்ல முடியுமா நீ இது நரிமனம் பெட்ரோல் எடுக்கிறத தடை விதிக்கிறது உன்னால முடியுமா என்எல்சி தொழிற்சாலை இன்னமே தமிழர்களுக்கு மட்டும்தான் வேலை இவரால சொல்ல முடியுமா மத்திய அரசு நிறுவனங்களில் தமிழர்களுக்கு எழுவது விழுக்காடு வேலை வாய்ப்பு அண்ணாமலையால சொல்ல முடியுமா எதையும் சொல்ல முடியாத இந்த அண்டப்புலு அண்ணாமலைக்கு என்ன மயுர்க்கம் இங்கே வர்ற ஓட்டுக்கிட்டு தமிழ்நாட்டில் எங்களுடைய எந்த உரிமைக்கு நிற்காத இவர்களுக்கு இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் இந்த திமுக இந்த அதிமுகவுக்கு வாக்களித்த உங்கள் வாக்குகளை வீணெடுத்து விடாதீங்க இந்த மத்திய சேனல் நினைக்கிற மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் மருத்துவர் கார்த்திகேயனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு ஏன் தெரியும்ல நிறைய பேருக்கு அங்கே பல்ல பிடுங்குற வேலை இருக்கு தயவு செய்து அனுப்பி விட்டுருங்க தயவு செய்து அனுப்புங்க ரொம்ப பேசுறாங்க இல்ல வாய்க்கு வந்து அதை அடிச்சு விடுறாங்க இல்ல அவங்க பல்லெல்லாம் ஒன்னா புடுங்கி எரியறதுக்கு ஆள் தேவைப்படுது அப்படிப்பட்ட மருத்துவர் கார்த்திகன் அவர்களை களத்துல நிறுத்தி இருக்கிறோம் அதே போல அக்கா அம்மா தமிழ் அவங்களை நிறுத்தி இருக்கிறோம் அவங்களையும் அனுப்புங்க நிறைய பேர் நாடாளுமன்றையும் நாடாளுமன்றத்தில் அமித்ஷா மோடி தெரிச்சு வெல்ல ஓடுவாரு ராஜ்நாத் சிங் தெரிச்சு ஓடுவார் நிர்மலா சீதாராமன் தலையில முக்காடு போட்டு ஓடுறத பார்க்கணும்னா ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்களித்த அத்தனை வேட்பாளர்களையும் நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க நாடாளுமன்றத்தை நடுங்க விடுவோம் நாம் தமிழர் மன்றமாக மாற்றுவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் அடுத்து